Welcome to Face Mask இருக்கமே. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வாக்கு சதவீதம் அடி வாங்குறதுக்கு முக்கியமான காரணமே வந்து டிடிவி தினகரன் கட்சினால தான். டிடிவி தினகரன் அதிமுக ஓட்டுக்கெல்லாம் பிரிச்சுட்டு இருக்காரு. இப்போ ஓபிஎஸும் புது கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா அதிமுக என்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். இப்போ டிடிவி தினகரன் மாதிரியே ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து வாக்குகளை பிரிச்சுட்டே வருவார். இப்போ ராமநாதபுரத்தில் எப்படி வந்து சுயேட்சை நின்று அதிமுக வேட்பாளர் மூணாவது இடத்துக்கு தள்ளினார், டெபாசிட் கூட இழந்தார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உண்டாச்சுன்னா அதிமுக நிலையான ஒரு ஆட்சி வரவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் சொல்லிட்டு இருக்கலாம். அந்த கட்சி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கும் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியை வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து கட்சியினர் உடைய போகிறதுன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஆலோசனை பண்ணியிருக்காரு. நம்மளுக்கு தெரியும், ஒரு ரிட்டையர் ஜட்ஜு கூட ஆலோசனை பண்ணியிருக்காரு. ஸோ யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணாதுங்கன்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமியிட்ட. ஆனால் வந்து வேலுமணி இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணும். ஒருவேளை பாஜகவோட பார்த்தீங்கன்னா வேலுமணி அதிமுக கூட்டணி வச்சுருந்தா வேலுமணி வந்து அண்ணாமலை இல்லைன்னா தமிழிசையை ரெண்டு பேரில் ஒருத்தர் ஜெயிக்க வச்சிருப்பான்ற மாதிரி பேச்சுக்கள் இப்பயே போயிட்டு இருக்கு. கூட்டணி வச்சிருந்தா உறுதியாக பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து ஜெயிக்க வச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. செங்கோட்டையன் அதிருப்தியில் இருக்காரு. இப்போ ஓபிஎஸ்ஸையும் பார்த்தீங்கன்னா இணைக்க மாட்டேன்றாரு, சசிகலாவே இணைக்க மாட்டேன்றாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இங்கே மேல் மட்டத்தில் இருக்க முனுசாமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு பிம்பம் தான் ஏற்பட்டிருக்கு. ஏதாச்சும் ஒரு இடியோ ஏதாச்சும் என்ஃபோர்ஸ் மத்தியிலேருந்து ஏதாச்சும் வந்து ஒரு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா எல்லாருமே வந்து பிரிஞ்சு அப்படியே ஒதுங்கி போயிடுவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் வந்து அதிமுகலேயே சப்போர்ட் இல்லைங்க. சும்மா அவர் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸை கொடுத்து வந்து கொஞ்சம் வந்து எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகிறாரு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், பொதுச்செயலாளர் எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு. ஆனால் பொதுச்செயலாளர் பேட்டி கொடுத்தாருன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் யாருமே பேட்டி கொடுக்க மாட்டாங்க. ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட பார்த்தீங்கன்னா அவங்கள எதிர்த்தவங்கள கடைசி நேரத்தை அரவணைச்சிட்டு போனாங்க. ஜெயலலிதா குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மனோஜ் பாண்டியன் இருக்கார்ல, அவங்க வந்து அப்பா வந்து பிஹெச் பாண்டியன், அவரெல்லாம் எதிர்த்தார் ஜெயலலிதாவை. ஆனாலும் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரவணைச்சிட்டு போனார். ஸோ அந்த மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி பண்ணணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு ஒதுக்கிட்டே வர்றாரு. இதுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து எதிர்கொள்ச்சதே வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான். 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா 84 லட்சம் ஓட்டு தான் விழுந்திருக்கு. அதெல்லாம் பாதி பப்ளிக்காக கூட வந்திருக்கலாம், கட்சி தொண்டர்களே போடணும் இல்லைல்ல. ஸோ அப்புறம் ஒரு சூழ்நிலை அதிமுக மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சுட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி உணரணும். 2019 நாங்கள் 18% அங்கே இருந்தோம், இப்போ 1% கூடியிருக்கோம் இப்போ இந்த தேர்தலில் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட கால்குலேஷனே தப்புன்ற மாதிரி வந்து தொண்டர்களே சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இருந்து நம்ம நின்றது 20 தொகுதிகள் தான் 2019. இப்போ 33 இடங்களை நின்றுருக்கோம், அதனால தான் இந்த வாக்கு வித்தியாசம். நம்ம உண்மையிலே பார்த்தீங்கன்னா வாக்கு சரிஞ்சிட்டு தான் வந்திருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டர்களே வந்து எடப்பாடி பழனிசாமி காதில் போய் சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா துணிஞ்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.